எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
திருஞானசம்பந்தப் பெருமான் அருளிச் செய்த திருக்கடைக்காப்பு. தலம் திருக்கழுமலம். பிறையணி படர் சடை முடியிடை பிறையணி படர் சடை முடியிடை பெருகிய புனலுடை அவன் நீரை. பிறையணி படர் சடை முடியிடை பெருகிய புனலுடை அவன் நீரை. இறையணி வளையிணை முலையவள் இறையணி வளையிணை முலையவள் இறையணி வளையிணை முலையவள் இணைவனதெழில் உடை இடவகி கரையணி பொழில் நிறை வயல்லணி kalumalam அமர்கனல் உருவீனன் கரையணி பொழில் நிறை வயல்லணி kalumalam அமர்கனல் உருவினன் நரையணி மலர் நறு விரை புல்கு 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 நலம் மலி கழல் தொழல் மருவுமே நரையணி மலர் நறு விரை புல்கு நலமலி கழல் தோழல் மருவுமே. பிணிபடு கடல் பிறவிகள் பிணிபடு கடல் பிறவிகள் பிணிபடு கடல் பிறவிகள் எளிதுளதது பெருகிய திரை அணிபடு கழுமலம் இனிதமர் அனல் உருவே நன்னவர் சடை மீசை தனிபடு கதிர் வளர் இளமதி புனைவனை உமை தலைவனை நீர மணிபடு கரை மிடரனை நலம் மலிகழல் இணை தொழல் மருவூனே வரியுரு புலியதழ் உடையினன் வளர்பிறை ஒளி கிளர் கதிர்போதி விரியுரு சடை வீரை புரை போழில் விழவொலி மலிகழு மலமர் எரியுரு நீர இறைவனது அடி இரவொடு பகல் பரவுவர் தமது எரியுரு வினை செறி கதிர்முனை இருள் கட நனி நினைவு எய்துமதே.
திருஞானசம்பந்த பெருமான் அவதரித்த சீர்காழி திருத்தலத்தின் மற்றொரு பெயரே திருக்கழுமலம். சீர்காழி திருத்தலத்திற்கு 12 பெயர்கள் உள்ளன. மலத்தொகுதி நீங்குமாறு உரோமச முனிவர் வழிபட்டதாகவும் இத்தலம் கூறப்படுகிறது. திருக்கழுமலம் பற்றி திருஞானசம்பந்தர் அருளிய தேவார பாடல்களின் பொருள் இவை. இறைவன் சடைமுடியில் பிறைச்சந்திரனும் கங்கையும் உடையவன். முன் கையில் வளையலை அணியாக பெற்ற உமாதேவியை எழிலுடன் இடப்பாகமாக கொண்டு அடர்த்தியான சோலையையும் நிறைவாய் பயன்தரும் வயல்களும் அழகுடன் விளங்கும் கழுமல நகரில் வீற்றிருக்கும் தழல் உருவினன் அவன். அவனுடைய நறுமணம் உடையதும் தேன் ததும்பும் மலர் போன்றதும் ஆகும் திருவடியை தொழுது பற்றியிருக்க வேண்டும்.
பிறவி என்பது கடல் போன்றது, பரந்து ஆசையாகிய பெரிய பெரிய அலைகளை கொண்டது. அது அனைவரையும் பிணித்து கட்டும் தன்மையுடையது. அதிலிருந்து நீங்குவதற்கு எளிய வழி உள்ளது. அது அணிமிகுந்த கமலத்தில் இனிமையுடன் வீற்றிருக்கும் நெருப்பு போன்ற செம்மேனியனாகவும் ஒளிரும் சடையின் மீது குளிர் இளம் சந்திரனை சூடியவனாகவும் உள்ளவனாகிய உமாதேவியின் தலைவனை, நீலமணியைப் போன்ற கரிய கண்டம் உடைய ஈசனை, அவனது நலம் தரும் திருவடியை தொழுது அன்புடன் பற்றி நிற்றல் சிறந்ததாகும். ஈசன் வரிகளை உடைய புலித்தோல் உடையை உடையவன். வளரும் பிறைச்சந்திரனும் ஒளியை கிளர்ந்து நல்கும் அடர்த்தியான சடைமுடியும் உடையவன். அவ் இறைவன் திருவிழாக்களில் ஒளிமிகுந்த கழுமல நகரில் வீற்று உள்ளான். தீப்போன்ற சிவந்த திருமேனியனாகிய அப்பெருமானுடைய திருவடியை இரவும் பகலும் போற்றி வணங்குபவர்களுக்கு அவர் தம் துன்புறுத்தும் வினைகள் சூரியனை கண்ட இருள் போன்று கெடுவதற்கு இறைவன்பால் பற்று உண்டாகும் என்பன இப்பாடல்களின் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.